வணக்கம், B S D சமையல். டுடே ஸ்பெஷல் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாசி பருப்பு, பச்சரிசி, உப்பு, நான் வந்து பாதாமும் வால்நட்டும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், முந்திரி, ரவை. பாசி பருப்பு நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ரவை, நெய், இஞ்சி இஞ்சி சீவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பெருங்காயம், தாளிப்புக்கு எண்ணெய். இது மெஷர்மெண்ட் எப்படி பார்க்கணுன்னா, நம்ம ஒரு ஒரு டம்ளர் தலை தட்டி நம்ம பச்சரிசி எடுத்தோம்னா மேலே வந்து பாசிப்பருப்பு எவ்வளவோ அவ்வளோ பாசிப்பருப்பு போட்டுக்கணும். ஒரு டம்ளர் தான் அளவு. ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாசிப்பருப்பும் பச்சரிசியும் இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சளும் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் கொஞ்சம் போடணும், அதனால் இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம அந்த அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் பாசிப்பருப்பும் பச்சரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதில் பாசிப்பருப்பையும் அரிசியும் இதோட ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு விசில் போட போகிறதில்ல. ஏன்னா வந்து நம்ம எப்படி வந்து பாத்திரத்தில் செய்வோமோ அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். தம் போடுற மாதிரி தான் நான் அந்த பொங்கல் செய்ய போகிறேன். அதனால் இந்த தண்ணி நல் இதிலேயே நல்லா வேகட்டும். நம்ம வெந்த பிறகு எப்படி விசில் போடுறதுங்கிறது நான் சொல்கிறேன். இப்போது பொங்கல் வந்து பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பபுள்ஸ் வரும்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இந்த பபுள்ஸ் வரும்போது நம்ம குக்கரை மூடி உடனே விசில் போட்டு ஸ்லோலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்துருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணி பார்ப்போம். பொங்கல் வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இது கூட இப்போ ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோவில் வச்சு அந்த ரவை கொஞ்சம் அது கூட வேகணும். ரவா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பொங்கல் வந்து ஆறுன பிறகு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும் இது. ஆனால் நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சாப் ஃபஸ்ட்டு எப்படி நம்ம வந்து சாப்பிட்றோமோ அதே மாதிரியே சாஃப்டாகவே இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக ரவா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் அப்படியே நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஹீட் பண்ணாமல் அப்படியே இதோடயே சேர்த்தோம்னா அந்த ஹீட்லேயே அது மெல்ட் ஆயிரும். அதனால் நெய்யை நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போது அடுத்து தாளிப்பு போட்டுடலாம். ஒரு பேன் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இது கூட இப்போ ஆயில் சேர்த்து நம்ம தாளிப்பு போட்டுடலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு. இதில் இப்போ தான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் வந்து காஞ்சிச்சு. இப்போ இதில் ஆல்ரெடி நான் வந்து இந்த இடிக்கிறதுல வந்து நான் வந்து மிளகு ஜீரகம் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை முழுசாக போட்டால் குழந்தைங்க வந்து அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி ஆட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி இதை ஃப்ரை பண்ணி இதில் போட்டுடலாம். இப்போ இது கூட இப்போ மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடயே முந்திரி, கொஞ்சம் வால்நட், பாதாம் சேர்த்துருந்தேன், அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட இப்போ எல்லாத்தையுமே அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடயே மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஆயிலில் போட்டோம்னா கசக்கிற மாதிரி இருக்கும், அதனால லைட்டாக இதில் பெருங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஒரு சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு கையில் ஒட்டாமல் சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது நீங்கள் எப்படி வீட்டில் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.